இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செல்வோம். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். The book of 2 Kings chapter 2 verse 12. இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். அந்த காட்சியை கண்ட பொழுது எலிஷா, எந்த காட்சி என்றால் எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த காட்சியை கண்ட சமயத்துல அந்த காட்சியை பார்த்து அப்படியே தன்னுடைய கண்களுக்கு முன்பாக தன்னுடைய தகப்பனாகிய, அதாவது தன்னுடைய மூத்த ஊழியக்காரரான எலியா அப்படியே பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்பட்ட சமயத்துல அதை கண்டு தான் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். எலிஷா சொல்லுகிறார், என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அல்லேலூயா. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம் எப்படி வாழ போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த எலியா தீர்க்கதரிசி எப்படி அந்த நாட்களில வருகிற சந்ததிக்கு எப்படி வாழ்ந்தார் என்றால் ரதமும் குதிரை வீரருமாய் வாழ்ந்தாராம். எப்படி வாழ்ந்தாராம்? ரதமும் குதிரை வீரருமாய். எலியா என்ற தேவ மனுஷன், எலிஷா அவருடைய உடன் ஊழியர், இந்த எலியாவுடைய வாழ்க்கையை நன்றாய் கவனித்து பார்த்தவர். எலியாவுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு காரியமும் உன்னிப்பாய் கவனித்து பார்த்தவர். அதனால அந்த எலியா பரலோகத்துக்கு எடுத்துப்பட்ட சமயத்துல எலிஷா சொல்லுகிறார், என் தகப்பனே, நீர் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நீ ரதமாய் இருந்தீர், குதிரை வீரராய் இருந்தீர் என்று சொல்லி. அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் மேன், ஒரு வல்லமையான ஒரு மனுஷன், ஒரு பலமான ஒரு மனுஷன் என்று சொல்வதற்கு ஆண்டவனே என்று சொல்லி புலங்குறதை பார்க்க முடியும். ஆமென். வேத புஸ்தகத்துல கூட ஆண்டவர் யோவான் ஸ்நானகனை பற்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான். அந்த ஒளியில நீங்கள் சில காலம் நீங்கள் எப்படி இருந்தீங்க? களி கூர்ந்து மகிழ்ந்தீங்க சொல்லுகிறார். ஆமென். யோவான் ஸ்நானகனை பார்த்து சொல்லும் போது அடுத்த ஜெனரேஷனுக்கு அவன் எப்படி இருந்தானா? எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது இந்த உலகத்தையே மாற்றி அமைத்த பவுல், இந்த உலகத்தை முழுவதுமாய் சுவிசேஷத்தை கொண்டு சென்ற பவுல் என்று சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். அதே போலவே ஒவ்வொரு தேவ மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையில வருகிற சந்ததிக்கு அவர்கள் ஒரு மாதிரியாக வாழ்ந்து போனார்கள். அதே போல நாம் கூட நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வருகிற ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு நாம் எப்படி வாழ போகிறோம், எப்படி நாம் மாதிரியா இருக்க போகிறோம், எப்படியெல்லாம் நாம் வாழ போகிறோம் என்பதை இந்த எலியாவுடைய வாழ்க்கை வரலாறு மூலமாய் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த 2 ராஜாக்கள் இந்த 2ஆம் அதிகாரத்துல நாம் பார்ப்போமானால் வேத புஸ்தகத்துல பல காரியங்களை இதுல எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது என்ன நடந்தது, என்ற சம்பவம் நடந்தது என்று நாம் பார்ப்போமானால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் எலியாவை சுழற்காற்றில எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தார். அப்போது எலியாவுக்கு இது நன்றாக தெரியும், ஆனா எலிஷாவுக்கு இது தெரியாது. அப்போ எலியா பின்னாடி எலிஷா போய் கொண்டே இருக்கிறார். அப்போ வந்து எலியா சொல்லுகிறார், எலிஷாவே நீ இங்கே இரு, நான் பெத்தேல் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இல்ல ஆண்டவனே, நானும் உன் பின்னாடி வருகிறேன் அப்படின்னு சொன்ன சமயத்துல சரி வா என்று சொல்லி அவன் தொடர்ந்து ரெண்டு பேரும் ஒன்னா போறாங்க. இதுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா, இதுக்கு மத்தியில வந்து அந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வந்து எலிஷாவை சோர்வடை செய்யறாங்க. என்ன சோர்வடை செய்யறாங்க? எலிஷாவை, உன் விஷயம் தெரியுமா? உன் ஆண்டவன், அதாவது உன்னுடைய மூத்த ஊழியக்காரரான எலியா இன்றைக்கு பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்பட போகிறார், உனக்கு தெரியுமா என்று சொல்லி ஒரு விதமான சோர்வடைய வார்த்தைகளை பேசுகிறார்கள். அதுக்கு நீங்கள் அமைதியா இருங்கள், சும்மா இருங்கள், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றான் இந்த எலிஷா. பிறகு வந்து எலியா என்ன சொல்லுகிறார்? நான் எரிகோ மட்டும் போகிறேன், நான் எரிகோ, நீ இங்கே இரு, நான் எரிகோ மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லுகிறான். இல்ல நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, விடாப்பிடியாக யார பின்பற்றுகிறான்? தன்னுடைய எஜமானாகிய தன்னுடைய ஆண்டவனாகிய எலியாவை. ஆமென். இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்றால், இரட்டிப்பான வரம் வேண்டும் என்றால் நாம் தொடர்ந்து விடாப்பிடியாக ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டும். ஆமென். பிறகு நான் எரிகோ மட்டும் போகிறேன், அங்கேயும் நான் வரேன். பிறகு நான் யோர்தான் மட்டும் போகிறேன்னா, இல்ல ஆண்டவனே அங்கேயும் நான் வரேன். அப்போ சரி வா என்று சொல்லி அழைக்கும் சமயத்துல, அப்போ உனக்கு என்ன வேண்டும், என் பின்னாடியே நீ சுத்தி நிற்கிறப்பா, உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி எலியா கேட்ட சமயத்துல எலிஷா சொல்றான், ஆண்டவரே உன்னில் இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும். ஹல்லேலூயா. உங்க கிட்ட இருந்த அந்த அபிஷேகம், உங்க கிட்ட இருந்த அந்த ஆவியின் வரம் எனக்கு வந்து 2 மடங்கு வேண்டும் என்று சொல்கிறான். நீ காணும் போது, அதாவது நீ காண்கிற சமயத்துல அந்த வரத்தை நீ பெற்றுக்கொள்வாய் அந்த சமயத்துல. அப்போ எலியா வந்து என்ன பண்ணுகிறார் என்றால், எடுத்து அந்த சுழல் காட்டுல பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்போ பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படும் போது தான் அந்த காட்சியை பார்த்து அந்த வார்த்தை சொல்கிறார், இஸ்ரவேலின், அதாவது இஸ்ரவேல் மக்களுக்கு குதிரை வீரராய் ரதமாய் இருந்தவரே என்று சொல்கிறார். அருமையானவர்களே, அதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூட நாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம் எப்படி உங்களை பார்த்து மற்றவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். இப்படி இவர் இப்படி வாழ்ந்தார், இப்படி எங்களுக்கெல்லாம் பலமா இருந்தார், எங்களுக்கெல்லாம் ஆஸ்வதமா இருந்தார், எங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்தார் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜனங்களை என்ன செய்ய வேண்டும்? அதை சொல்ல வேண்டும். அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் காரியம் அவனுக்குள்ள, இந்த எலியாக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா, தேவன் மேல ஒரு வைராக்கம் இருந்துச்சு. தேவன் மேல ஒரு வைராக்கம், ஒரு zeal for God, zeal for God. அதாவது தேவன் மேல ஒரு பற்றுதல். தேவனுக்காக எதையும் நான் சாதிப்பேன், தேவனுக்காக நான் எதையும் செய்வேன், என் ஆண்டவருக்காக வாழ்வேன். அருமையானவர்களை, அர்ப்பணிப்பு அதுதான் டெடிகேஷன், கமிட்மெண்ட். அர்ப்பணிப்பு இல்லாமல் நாம் ஆண்டவருக்காக வைராக்கமா வாழ முடியாது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் அர்ப்பணிக்க வேண்டும், ஆண்டவருக்காக நாம் வைராக்கமா எழும்ப வேண்டும். அவன் சொல்லுகிறான், எலியா, தேவனுக்கு முன்பாய் நிற்கிற நான், அந்த ராஜா கிட்ட போய் சொல்றான், தேவனுக்கு முன்பாய் நிற்கிற நான். எலியா என்பவன் எப்படிப்பட்ட மனுஷன்? தேவனுக்கு முன்னாடி நின்ற ஒரு மனுஷன், வைராக்கமா நின்ற ஒரு மனுஷன். அவன் வைராக்கமா இருந்தபடினால் தான் வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து அவன் அக்கினி வரவழைச்சு கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்தான். எலியா கூட யாருமே இல்லை, எலியா கூட ஒருத்தரும் கிடையாது. எலியா கூட பாத்தீங்கன்னா யாரோ ஒரு 10 ஊழியக்காரர் வந்து கூட நிக்கல, ஒரு தனி மனுஷனா நின்றான். ஆமென், தனி மனுஷனா. அதனால தான் அவன் சோர்வடைஞ்சு சொல்றான், ஆண்டவரே எல்லா தீர்க்கதரிசியும் சாகடிச்சுட்டாங்க, ஆனா நான் ஒருத்த மாத்திரம் இருக்கிறேன் ஆண்டவரே.
எலியா ஒருத்த மாத்திரம். ஆனா எலியா கூட தேவன் இருந்தார். One man army. எலியா எப்படிப்பட்டவன்? ஒன் மேன் ஆர்மி, ஒரே மனுஷன் கர்த்தர் கூட இருந்தார். அருமையானவர்களே, சில நேரத்துல நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம போகிற பாதையில யாருமே கூட வர மாட்டாங்க. சில டைம்ல எல்லாரும் நம்ம விட்டு விலகி போயிடுவாங்க. ஏசாமி கூட கடைசி நாட்களில எல்லா சீஷரும் அவரை விட்டு விலகி போயிட்டாங்க. ஆமென். ஆனா அந்த சமயத்துல நம்மோடு கூட இருக்கிற தேவன் மாத்திரமே. தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த வைராக்கியத்தோடு கூட அவன் அந்த பாகால் தீர்க்கதரிசிக்கு போய் முன்னாடி நின்னு சொல்றான், நான் இன்றைக்கு நிரூபிக்க போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களே, ஏன் ரெண்டு நினைவுகளால் நீங்கள் குந்தி குந்தி நடக்கிறீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அவன் சவால் விடுகிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கையில வரும்? வைராக்கியம். நிறைய பேருக்கு பக்தி இருக்குது, ஆனா வைராக்கியம் இல்லை. ரொம்ப பக்தியா ஜெபிக்கிறாங்க, பக்தியா பைபிள் படிக்கிறாங்க, ஆனா ஆண்டவருக்கு சமுதாயத்துல போய் பார்க்கும்போது ஒரு வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும். பக்தியே வேற, வைராக்கியமே வேற. பக்தி என்பது நம்ம ஆண்டவருக்காக செய்யற காரியங்கள். ஆனா வைராக்கியம்னா என்னைக்கு நீங்க சோதிக்கப்படுறீங்க பாருங்க, அன்னைக்கு வைராக்கியமா நிக்கிறீங்க பாருங்க, அதுதான் வைராக்கியம். அடுத்து வேத புஸ்தகத்துல இந்த எலியா எப்படிப்பட்டவரா இருந்தாராம்? கருத்தாய் ஜெபித்தான் என்று வேதம் சொல்கிறது. எப்படி இருந்தாராம்? கருத்தாய் ஜெபித்தான். யாக்கோபின் நிருபம் வாசித்து பாருங்க. யாக்கோபின் நிருபம், James, the book of James, எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்கள். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம் வாசிப்போம்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடி கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது.
அப்போது வானம் மழை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது. ஹல்லேலூயா. எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன், நம்மை போல சோதிக்கப்படுகிற மனுஷன், நம்மை போல் சோர்வடைய மனுஷன், ஆனாலும் கருத்தாய் ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, எப்படி அவன் குதிரை வீரராய் ரதமா இருந்தானா? முதல் காரியம் வைராக்கியம் அவனுக்குள்ள இருந்துச்சு. அந்த ஜீல் இருந்துச்சு. அந்த சீல், அந்த வைராக்கியம் அவனுக்குள்ள இருந்தபடினால அவன் எதையும் சாதிக்க முடியும், என் ஆண்டவருக்காக எதையும் செய்ய முடியும் என்று இருந்தான். அதனால தான் எலிஷா சொல்லுகிறான், இந்த மாதிரி ஒரு தேவ மனுஷனை நான் பார்க்கல, வானத்திலிருந்து அக்கினியை வர வச்சு கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிச்ச ஒரு தேவ மனுஷன் என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, எலியா என்பவன் பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்தாய் ஜெபித்தானா. இன்றைக்கு நம்ம கருத்தாய் ஜெபிக்கிறோமா? ஆமென். கருத்தா என்றா இங்கிலீஷ்ல earnestly, he was pray, yes, prayed earnestly. அதாவது அவன் ஊக்கமாய் ஜெபித்தான், earnestா ஜெபித்தான், உற்சாகமா. ஜெபம்னா ஒரு 10 நிமிஷம் ஜெபிச்சாலும் 1 மணி நேரம் ஜெபித்தாலும் ஆவில நிறைந்து ஊக்கமாய் நாம் ஜெபிக்க வேண்டும். சிந்தனைகள் சிதறக்கூடாது. ஆண்டவரையே நோக்கி, சிலுவையே நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆமென். நம்ம முழங்கால் படி ஜெபிச்சாலும் சில டைம்ல இருந்து யோசனைங்க எங்கெங்கேயோ யோசனைப்போம். அப்படி ஒரு மன எண்ணத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் earnestly pray.
அதாவது ஊக்கமாய், கருத்தா என்றால் அதுதான் கருத்து, கருத்தோடு ஜெபிச்சான், வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிச்சான், வார்த்தையோடு கூட ஜெபிச்சான். ஆமென். அவன் கருத்தா ஜெபத்தினால பைபிள் சொல்லுது, வானத்திலிருந்து அக்கினியும் வர வச்சான், வானத்திலிருந்து தண்ணீரும் வர வச்சான். அல்லேலூயா. மழையும் வர வச்சான். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. இயற்கைக்கு மேல ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. கருத்தா நாம் ஜெபிப்போமானால் நம்முடைய சந்ததிக்கு நாம் எதை கத்துக் கொடுப்போம்னா கருத்தா ஜெபிக்கணும், கருத்தா ஜெபிக்கணும். ஆமென். அதிகாலையில எழுந்து ஜெபிக்கணும். ஆமென். நேரப்பட, அதாவது அதிகாலை இருட்டோடு எழுந்த ஆண்டவர் சமூகத்துல ஒரு ஊழியக்காரர் சொல்வார், காக்கா குருவி சவுண்டு கேட்கறது நான், அதாவது அவர் அதிகாலையில எழுந்து ஜெபிச்சாராம், ஒரு 5 மணிக்கு எழுந்து ஜெபிச்சாராம். அப்ப குருவி சதெல்லாம் கேட்டாராம். அப்போ இந்த சதெல்லாம் நான் கேட்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் என் ஆண்டவர் சதம் கேட்கணும்னு சொல்லிட்டு 3 மணி 4 மணிக்கு எழுந்து ஜெபித்தாராம். காக்கா குருவி சதத்தை காட்டிலும் என் ஆண்டவர் சதத்தை ஃபர்ஸ்ட் நான் கேட்கணும். திறந்த வேதத்தோடு கூட அதிகாலையில வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். ஆமென். அதிகாலையில நம் ஆண்டவரை தேடும் போது அவரை கண்டடைய முடியும், அவரை பார்க்க முடியும், அவர் சத்தத்தை கேட்க முடியும். நம்ம எழுந்துக்கிறது எப்போ? 7 மணிக்கு அதிகாலையில் பாட்டு பாடுகிறோம். 7 மணிக்கு எழுந்து அதிகாலையிலும் திருமுகம் தேடி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரே கொட்டு கொட்டுவார். அதிகாலையா இதுன்னு. ஆமென். அதிகாலைன்னா எப்போ? 4 மணி. ஆமென். 3 மணி 4 மணி, அதுதான் அதிகாலை. அதிகாலையில எழுந்து ஆண்டவரை தேடுகிறவர்களாய், கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய், கருத்தாய் ஒரு மணி நேரம் ஜெபித்தாலும் கருத்தாய் அந்த எஃபெக்டிவா ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சோம்னா எல்லா இருளும் நம்ம விட்டு அகன்று போகும். ஆமென். எல்லா கட்டுகளை ஒடிய ஆரம்பிக்கும், எல்லா சங்கிலிகளை அற ஆரம்பிக்கும், எல்லா காரியங்களும். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா 12 மணிக்கு எழுந்து ஜெபிச்சு பாருங்க, இன்னும் பெரிய பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். அது மாத்திரமல்ல, வேத புஸ்தகத்துல நான் பார்க்கும்போது Elijah வாழ்க்கையில இன்னொரு ஒரு காரியம் நடந்தது. Elijah வாழ்க்கையில இன்னொரு காரியம், ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படியே அவன் செய்தான். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படியே. Elijah வே நீ போய் அந்த இடத்துல ஒளிந்து கொடுங்கன்னா அந்த இடத்துல ஒளிந்து கொண்டுப்பான். Elijah வே போதும்பா, ஒளிந்து கொண்டது போதும், இந்த இடத்துல காகங்களை கொண்டு உன்னை போஷித்து இப்ப சாறிபாத் வீட்டுக்கு போ, சாறிபாத் என்ற ஒரு விதவையை கொண்டு நான் உன்னை போஷிக்க போகிறேன், அந்த வீட்டுக்கு போ. இன்னும் உடனே அந்த வீட்டுக்கு போவான். அப்புறமா Elijah வே 3 வருஷம் முடிஞ்சிச்சு, இப்ப நான் மழையை வர வைக்க போறேன், உன்னை போய் ஆகாப் காண்பியணும்னா ஆகாப் போய் காண்பிக்கான். ஆண்டவர் என்ன சொன்னா, ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு வார்த்தையும் சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் சரியாக, அதாவது கொஞ்சம் கூட 100% 100க்கு 100 அப்படியே கீழ்ப்படிந்தான். ஆமென். அவன் வாழ்க்கையில ஒரு அசைக்க முடியாத கீழ்ப்படிதல் இருந்தது, ஒபீடியன்ட். ஆமென். ஒரு அசைக்க முடியாத கீழ்ப்படிதல். சும்மா ஆண்டவர் அப்படி கீழ்ப்படியல, ஏதோ ஒரு 50% அப்படி கீழ்ப்படியல, 100க்கு 100 100க்கு 100 அப்படியே கீழ்ப்படிந்தான். ஆண்டவர் இதை இந்த இடத்துக்கு போனோம்னா, ஐயோ இந்த இடமா ஆண்டவரே, அந்த இடத்துல இவ்வளவு கஷ்டம் இருக்குது, இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நான் போகணுமா அப்படின்னா கேட்டுல, அந்த இடத்துக்கு போனான்னு போயிட்டாரு.
விதவை கொண்டு நான் உன்னை போஷிப்பேன்னு சொல்லும் போது இவன் யோசனை இல்லை. ஓ, விதவை எப்படி ஆண்டவரே போஷிப்பாங்க, விதவைக்கே ஒண்ணும் இருக்காது, நான் எப்படி அங்க போயிட்டு எனக்கு சாப்பாடு கிடைக்கும், எப்படி எனக்கு அங்க தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, நீ போனா போயிட்டாரு போயிட்டாரு எலியா. எப்படிப்பட்ட எலியா, எப்படிப்பட்ட அவனுக்குள்ள இருந்துச்சுன்னா ஒரு பலமான கீழ்ப்படிதல், டோட்டல் ஒபீடியன்ட், ஃபுல்லா, அதாவது முழுக்க முழுக்க 100க்கு 100, 100க்கு 100 வாழ்க்கையில தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்திருந்தார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, எலியா வந்து தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்தபடினாலே, தேவன் சொன்னது கீழ்ப்படிந்தபடினாலே எலியா சொன்னது அப்படியே நிறைவேறுச்சு. ஆண்டவர் வந்து பாருங்க, அவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சா நீ சொல்ற வார்த்தை அவர் செய்வார். இதான் ஒரு ஃபார்முலா மாதிரி இது. நீங்க ஆண்டவர் வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிறீங்களோ, நீங்க ஒரு வீட்டுல போயிட்டு இந்த வார்த்தை சொன்னா அந்த வார்த்தை நிறைவேறும், அவர் உங்களை கனப்படுத்துவார். இடத்துக்கு போனா, அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா, இதை செய்யணும் ஆண்டவர் சொன்னா இதை செய்தோம்னா, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு வார்த்தை யாருக்குன்னா சொல்லுவோம், அந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றும். ஆண்டவர் வந்து நம்ம ஆண்டவர் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, உன் வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன், உன் வார்த்தை நிறைவேற்றுவேன். நீங்க யாருன்னா ஒரு வார்த்தை போய் விசுவாசமா, இல்லைங்க உங்க குடும்பம் வந்து கண்டிப்பா முன்னேறும், உங்க குடும்பம் உயரும், ஆண்டவரை நம்புங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நீங்க அப்படி சொல்லும் போது உங்க வார்த்தை ஆண்டவர் பரலோகத்துல பார்த்துக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அதை கனப்படுத்துவார், அதை அப்படியே நிறைவேற்றுவார். ஏதோ ஒரு வசனம் போய் சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல போய் சொல்லுவீங்க, இல்ல யாருக்கும் ஒரு வார்த்தை போய் சொல்லுவீங்க, இயேசு சுவாமி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் வாருங்கள், ஆண்டவர் இளைப்பாறுதல் தருகிறார், ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், இப்படியெல்லாம் சொல்லுவீங்க. அந்த வார்த்தை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. இதுதான் அடுத்த சந்ததிக்கு அவன் வைத்து போய் என்ன வைத்து போனான்? வைராக்கியம், கருத்தான ஜெபம், கீழ்ப்படிதல். Zeal for God, obedient to God, அப்புறமா இல்ல கருத்தான ஜெபம், earnest prayer. ஹல்லேலூயா. அந்த மூன்று காரியத்தை வைத்து அதனால்தான் எலிஷா எலியாவை பார்த்து சொல்கிறான், ஐயோ ரதமும் குதிரை வீரருமானவரே, ஸ்ட்ராங் மேன், ஆமென், பலமான கிறிஸ்தவனா இருந்தான். அது சின்ன பசங்க நம்மளை வந்து கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க, நம்ம எப்படி வாழ்கிறோம் என்று சொல்லி. அந்த சந்ததிக்கு நாம் வைராக்கியத்தை வைத்து விட்டு போவோம். ஆமென். அந்த சந்ததிக்கு நாம் கீழ்ப்படிதலை வைத்து விட்டு போவோம். அந்த சந்ததிக்கு கருத்தான ஜெபத்தை நாம் வைத்து விட்டு போவோம். அப்போ நம்மளையும் பார்த்து சொல்வாங்க, ஐயோ இவர் குதிரை வீரரா இருந்தார், இவர் ரதமா இருந்தார், இவர் தான் ஒரு உண்மையான தேவ மனுஷனா இருந்தார், ஒரு ஸ்ட்ராங் கிறிஸ்டியனா இருந்தார், ஒரு பலமான கிறிஸ்துவனா இருந்தார், இவர் இப்படி வாழ்ந்தார் என்று சொல்லி நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிற ஒரு நாள் வரும். எலியாவை போல நாம் எல்லாம் அர்ப்பணிக்கலாமா?